விஜய் வெளியூர்லேருந்து வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் தாத்தா கிட்ட, தாத்தா இப்போ தான் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சந்தோஷமாகவே ரூமுக்கும் போகிறாங்க. போயிட்டு ஃப்ரெஷ் ஆனதுக்கப்புறம் வந்து சாப்பாடு போடுங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இரு விஜய், அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டி ரொம்ப பசிக்குது, சாப்பிட்டு பேசிக்கலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு தாத்தா சொல்கிறாங்க, அதான் அவன் சொல்கிறான்ல கல்யாணி, சாப்பாடு போடு ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்தாடா விஜய் இந்த பேப்பர் கொஞ்சம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க லெட்டரை. இதை வாங்கினோன்னே என்ன பாட்டி இது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாடுறா அப்படின்னு சொல்கிறாங்க. அது பார்த்தோன்னு ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னு வந்துட்டு டைவர்ஸ் நோட்டீஸை பார்த்தோன்னு ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. என்ன பாட்டி இது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னடா புதுசாக பார்க்குற மாதிரி பார்க்குற, அதான் உனக்கும் வந்து விஜய் அவளுக்கும் ஒன்றுமே காவேரிக்கும் ஒன்றும் இல்லைன்னு ஆயிடுச்சுல்ல, அப்புறம் என்ன, அதான் அவள் டைவர்ஸ் நோட்டீஸில் சைன் பண்ணி அனுப்பிச்சிருக்கா பாரு, நீயும் சைன் பண்ணி அனுப்பிச்சிட்டீன்னா முறைப்படி என்ன பண்ணணுமோ அதை பார்த்து பண்ணிடலாம், வக்கீல வேணால் வர சொல்கிறேன்டா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பாட்டி விளையாடுறீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கையில் இருந்த அந்த இதை வந்து பேப்பரை கிழிக்க போகிறாரு. அப்போ வந்துட்டு எதுக்கு அதை போய் கிழிக்க போகிற அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு என்ன பண்ண சொல்கிறீங்க நீங்கள், உண்மையாலுமே சொல்லுங்கள், இது காவேரி தான் கொடுத்தாளா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாண்டா காவேரி கையெழுத்து உனக்கு தெரியும் இல்லை, இதை அவள் தான் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கா பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தாத்தா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாண்டா நீ போனதுக்கப்புறம் வந்துட்டு இதா வந்து வக்கீல் வர சொல்லி இதா உங்கள் பாட்டி தான் இந்த வேலையெல்லாம் பண்ணியிருக்கா, இதை கொண்டு போய் அங்கே கொண்டு போய் காவேரி கிட்ட கொண்டு போய் கையெழுத்து வாங்குறேன்னு சொல்லிட்டு ராதாவும் இவங்க தான் போனாங்க. நான் கூட சரி காவேரி கையெழுத்து போட மாட்டான்னு நினச்சேன், ஆனால் காவேரியும் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்குறாடா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பாட்டி இதெல்லாம், என்னது நினச்சிட்டு இருக்கிறீங்க நீங்கள், நானும் காவேரி சேரவே மாட்டேன்னு முடிவே பண்ணிட்டீங்களா நீங்கள்? அவன் பசுபதி பண்ணுற டார்ச்சர்லாம் அவன் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் என்னென்னமோ முடிவு பண்ணிக்கிட்டு இருக்கிறா, அது புரிஞ்சுக்காம நீங்கள் பாட்டுக்கு ஏதோ வந்து இதை கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்கிறீங்க நீங்கள். இதெல்லாம் வந்து அவள் கையெழுத்து போட்டால் போதுமா, அவள் மனசார கண்டிப்பாக கையெழுத்தே போட்டிருக்க மாட்டா, நான் நல்லா இருக்கணும், இந்த பசுபதினால எனக்கு எதுவும் தொந்தரவு விடக்கூடாது அப்படிங்கக்கா பண்ணியிருப்பா. ஆனால் வந்துட்டு நான் இப்போ கூட நான் போனது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி நான் கொடைக்கானல் தான் போனேன், அங்கே போய் பசுபதி பிரச்சனையை தீர்த்து விட்டு வரலாம்னு சொல்லி தான் அங்கே போனேன். அங்கே போய் அவங்ககிட்ட பேசி அவன் டாக்குமெண்ட் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு, இதை கொண்டு போய் கொடுத்துட்டு அவங்க வீட்டு பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு கையோட காவேரி வீட்டுக்கு கூட்டி வரலாம்னு நான் நினச்சிட்டு இருக்கிறேன், நீங்கள் நம்ம இப்படி பண்ணி வச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு தாத்தா என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் தாத்தா, ஏமாற்றி வாங்கினானுல்ல அந்த அந்த டாக்குமெண்ட் எல்லாம் வாங்கிட்டு இப்போ நான் அந்த டாக்குமெண்ட் வாங்கினது மட்டும் இல்லாமல் கொண்டு போய் கொடுத்து காவேரி அவங்க அம்மாட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு இதுக்கப்புறம் வந்து காவேரி நானும் சேர்ந்து வாழ்கிறோம் அப்படின்னு சொல்லி காவேரி கையோட வீட்டுக்கு அழைச்சிட்டு வரலாம் நான் நினச்சிட்டு இருந்தேன். இப்போ பார்த்து பாட்டி இப்படி பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு ஏதாவது சொன்னீங்களா பாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. உன் நடந்ததான்டா சொன்னேன், நான் என்னடா புதுசாக சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டி உண்மையாலுமே வந்துட்டு எனக்கு இந்த இடத்துல வேறு யாராவது இந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தாங்கன்னா என்ன நடக்குன்னே தெரியாது, அவ்வளோ எனக்கு கோவம் வருது, இருந்தாலும் நீங்கள் அப்படிங்கிறதுனால நீ எதுவுமே சொல்லாமல் இருக்கிற, எதுக்கு பாட்டி இப்படிலாம் நீங்கள் பண்ணீங்க, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட நீங்கள் கேட்கல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் கேட்கலன்னு சொல்லி நான் சொல்கிறேன், கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி காவேரி உன்னை மதிச்சு உனக்கு கால் பண்ணி கேட்டாளாடா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க பாட்டி, சின்ன பிரச்சனையை பெருசு பண்ணாதீங்க நீங்கள், எனக்கு அவளுக்கு என்ன பாண்டிங் இப்போ போயிட்டுருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா, ஏன் அவள் என்ன நிலமையில் இருக்கான்னு ஃபஸ்ட்டு உங்களுக்கு தெரியுமா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இப்போ நீங்கள் தாத்தா கிட்ட கோச்சுக்கிறது இல்லையா, தாத்தா உங்ககிட்ட கோச்சுக்கிறது இல்லையா, அதுக்காக வந்துட்டு டைவர்ஸ் வரைக்கும் நீங்கள் போவீங்களா, இல்லை இல்லை, அப்புறம் எதுக்கு என் விஷயத்தில் மட்டும் நீங்கள் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
தாத்தா விஷயம் உன் விஷயம் ஒன்னாடா சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்து தாத்தா கொடுக்குற மதிப்பு மரியாதையெல்லாம் உனக்கு கொடுக்குறாளா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க பாட்டி, பசுபதி பிரச்சனையினால மட்டும்தான் அவ வந்துட்டு என்னை வந்து எதுவுமே சொல்லாமல் இருக்கிறா, என் கூட வரணும்னு சொல்லாமல் இருக்கிறா. மற்றபடி அவளுக்கு என் மேலே வந்து அவ்வளோ தூரம் ஆசை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீ தாண்டா சொல்லிட்டு இருக்கிற, அவளாம் அப்படி இருக்கிற மாதிரி தெரில அப்படின்னு சொல்கிறாங்க. கொடுங்க இந்த பேப்பர் இருந்தால் தான் நீங்கள் மேலே மேலே கொண்டு பேசிட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சட்டுன்னு வாங்கி கிழிச்சு போட்டுறாரு விஜய். இதை பார்த்துட்டு என்னடா என் பேச்சை மீறி நீ காவேரியோட தான் சேர்ந்து வாழ போறியா, உன் ஃபியூச்சரில் நல்லா இருக்கணுங்கிறக்காக தான்டா நான் வந்து இப்படி எல்லாம் யோசிச்சு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எதுவும் யோசிக்கவே வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், என் விஷயத்தை நான் பார்த்துக்கிறேன், தயவு செய்து இனிமேல் இதில் தலையிட வேண்டாம், தாத்தா நீங்கள் பாட்டிக்கிட்ட சொல்லி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வந்துட்டு விஜய் வந்து கிளம்பி காவேரி வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனோன்னா காவேரி வெளியில் வா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு கூப்பிட்றாங்க. ஏன் காவேரி என் மேலே உனக்கு என் கூட சேர்ந்து வாழணும்னு உனக்கு நினப்பு இருக்குதா இல்லையா? என் பாட்டி வந்துட்டு டாக்குமெண்ட்டை கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னா உடனே வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துட்டேன். அன்னைக்கு வெண்ணிலா வந்து விட்டு கொடுப்பியான்னு சொல்லி கேட்டோன்னே விட்டு கொடுத்துட்டேன். என்னதான் நினச்சிட்டு இருக்கிற நீ? உங்கள் அம்மா வந்துட்டு என் கூட வாழக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னு உடனே வாழாமல் இருக்க. நீ என்னதான் நினச்சிட்டு இருக்கிற நீ? மனசு பூரா ஆசையை வச்சுக்கிட்டு, ஆனால் யார் என்ன சொன்னாலும் என் விஷயத்தில் நீ வந்து என்னை பற்றி யோசிக்காமல் நீ பாட்டுக்கு தனியாக முடிவெடுத்துட்டு இருக்கிற, கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கிறியாமா டைவர்ஸ் நோட்டீஸில் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிற காவேரி எதுவும் பேசாமல் அப்படியே மௌனம் நின்னுட்டு இருக்கிறாங்க. பேசு, வாய் திறந்து பேசு, வாய்க்கிளி ஏதாவது சொல்லுவியா சொல்லு, அதுக்கு ஏதாவது காரணத்தை சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக சாரதா வந்துடுறாங்க. அதான் தம்பி நீங்கள் ஒரு வருஷம் டாக்குமெண்ட் வேணும்னு சொல்லி சைன் வாங்கி போட்டு கல்யாணம்னு சொல்லிட்டு ஏதோ பண்ணிட்டு இருந்தீங்க. உங்கள் பாட்டி வந்து சைன் கேட்டாங்க, போட்டும் கொடுத்துட்டா. இனிமேல் உங்களுக்கும் காவேரிக்கும் எந்த எதுவும் இல்லாமல் ஆகிப்போச்சு. இப்போ எதுக்கு மறுபடியும் வந்து இங்கே சத்தம் போட்டுக்கிறீங்க, எதா இருந்தாலும் கோர்ட்டில் போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க அத்தை நீங்கள் பேசிட்டு இருக்கிறீங்க, எங்கள் பாட்டி தானே வந்து கேட்டாங்க, நான் ஒன்றும் வந்து கேட்கலையே, நீங்கள் பாட்டுக்கு ஏதோ எங்கள் பாட்டி வந்து கேட்டாங்க, ஏதோ வந்து சும்மா ஏதோ இதில் கையெழுத்து போட்டு கொடுத்த மாதிரி சும்மா அசால்ட்டாக சொல்லிட்டு இருக்கிறீங்க. நான் அதை இப்போ 5 நாளாக நான் வரல அப்படிங்கிறனால உடனே காவேரிட்ட பேசல அப்படிங்கிறனால இதான் சான்ஸ்ன்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து கையெழுத்து வாங்கியிருக்காங்க. நான் வெளியூர் போயிட்டேன், இப்போ தான் நான் வந்து வராது, இப்போ தான் எனக்கு அந்த விஷயமே தெரிஞ்சது. டாக்குமெண்ட் கொடுத்தாங்க, நீ கையெழுத்து வேணால் போட்டு கொடுத்துருக்கலாம். அந்த டாக்குமெண்ட்டை பார்த்தோன்னே நான் வந்து டைவர்ஸ் நோட்டீஸை கிழிச்சு அக்கக்கா எரிஞ்சிட்டு தான் வந்திருக்கிறேன் நான். நீ நினைக்கிற மாதிரி உன்னையெல்லாம் அப்படியெல்லாம் விட்டுற முடியாது. இந்த ஜென்மத்தில் நீ தான் என் பொண்டாட்டி, நான் தான் உன் புருஷன், அதை எக்காரணம் கொண்டு யாருனாலையும் மாற்றவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கையில இருந்து அந்த டாக்குமெண்ட் கொடுக்குறாங்க, வீட்டு டாக்குமெண்ட். இதனை தம்பி மறுபடியும் டைவர்ஸ் நோட்டீஸில் சைன் வாங்க வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் வேறு எந்தாங்க உங்கள் வீட்டோடைய பத்திரம், இதை வந்து நான் பசுபதிக்கிட்டு இருந்து பிரச்சனை பண்ணி அவங்ககிட்ட வாங்கிட்டு வந்துட்டேன் அங்கேருந்து, அதை தான் நான் கொடுத்துட்டு உங்கள் அப்படியே கையோட காவேரி வீட்டுக்கு அழைச்சிட்டு போகலான்னு சொல்லி தான் ஆசையாக நான் வந்தேன். வரதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனை நடந்ததுக்கு இப்போ தான் நான் கேள்விப்பட்டேன். இனிமேல் இங்கே வந்து காவேரி அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க யாருக்காகவும் என்னை விட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்காது. அத்தை நீங்கள் இனிமேலாவது காவேரி என்னோட அனுப்பி வைக்கிறீங்களா இல்லை என்னதான் உங்களுக்கு முடிவில் இருக்கீங்க அதையாவது சொல்லுங்கள். உங்ககிட்ட வந்து காவேரி நேருக்கு நேரம் பேச மாட்டா, என்ன இருந்தாலும் அம்மா என்ன சொன்னாலும் அதுதான் அதுதான் சொல்லிட்டு இருக்கிறா. அவள் வந்துட்டு அவள் என்ன மனசில் நினச்சிட்டு இருக்கான்னு எனக்கு ஒன்றுமே புரியல. இந்த பசுபதிக்காக உள்ள வந்து பயந்து ஒதுங்குற ஆளும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு குமரன் வந்துட்டு சொல்கிறாங்க, விஜய் நீங்கள் கோவமாக இருக்கீங்க போங்க, 2 நாள் கழிச்சு பேசிக்கலாம் போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை பிரதர், நான் காவேரியோட வாழணும்னு சொல்லிட்டு என் வேலையெல்லாம் விட்டுப்பட்டு ஆஃபீஸ் கூட நான் போகாமல் எந்த வேலையும் பார்க்காம 24 மணி நேரம் நான் காவேரி பற்றி யோசிச்சுட்டு இருக்கிறேன். ஆனால் இவன் என்ன நினச்சானா, யாராவது வந்து டாக்குமெண்ட்டை நீட்டி சைன் வேணும்னு கேட்டால் போட்டுடுறா, என்னை விட்டு கொடுப்பேன்னு சொல்லி கேட்டால் விட்டுறா, அம்மாவும் சொல்கிறாங்கக்கா வீட்டிலே இருக்காங்கிறா, அப்போ எனக்கு என்னதான் மதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. விஜய் நீங்கள் சத்தம் போடாமல் நீங்கள் கிளம்புங்க விஜய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காவேரி இதை பார்த்துட்டு பார்த்தீங்களா இப்போ மட்டும் இதை மட்டும் வாய் திறந்து பேசுவா, இங்கே நிற்காதீங்க போங்க, இங்கே நிற்காதீங்க போங்க, பிரச்சனை பண்ணாதீங்கன்னு. ஆனால் என் கூட வரேன்னு ஒரு வார்த்தை சொல்கிறாளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
இதை பார்த்துட்டு இருக்கிற பாட்டிமா சொல்கிறாங்க, ஏன் தம்பி இப்படி சொல்லிட்டே இருக்க, வான்னு சொல்லி கையை பிடிச்சி இழுத்து கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை என்னங்க அத்தை பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே சாரதா பேசுகிறாங்க. போதும் சாரதா, நீ மனசுக்குள்ளே வச்சு புழுங்கிட்டு இருக்கிறது போதும். உன் பொண்ணு நல்லா வாழணும் தான் நீ ஆசைப்படுற, ஆனால் வந்துட்டு அதற்கான சந்தர்ப்பத்தை நீ ஏற்படுத்தியே கொடுக்க மாட்டேங்கிறியே. மனசார நீ போய் வாழுன்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக காவேரி கிளம்பி போக போறா, மற்றவங்களுக்காக அவ பயந்துட்டு இருக்கவே மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன பாட்டி சொல்கிறீங்க, யார் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வேற யாரும் என்ன சொன்னாங்க, உங்கள் பாட்டியும் உங்கள் சித்தியும் தான் வந்துட்டு பேசக்கூடாதெல்லாம் பேசிட்டு போயிட்டாங்க. காவேரி அங்கே வந்தால் நீ நல்லா இருக்க மாட்ட, அவனுடைய சந்தோஷத்துக்கு போகிறதுக்கு அத்தனைக்கு காரணம் காவேரி தான், வீட்டில் எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணிட்டோன்னு என்னென்னமோ பேசிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் டாக்குமெண்ட்டையும் கொண்டு வந்து டைவர்ஸ் நோட்டீஸில் சைனையும் வாங்கிட்டு போயிட்டாங்க. இதுக்கப்புறம் எப்படிப்பா அனுப்ப முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் அனுப்பலாம், இந்த வீட்டு பிரச்சனையை வச்சுட்டு தான் காவேரி என் கூட வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தா அன்னைக்கு கோயில் வச்சு பேசுகிறப்போ. அதான் இப்போ வீட்டு பிரச்சனையும் தீத்தாச்சுல்ல, இனிமேல் உங்கள் வீடு உங்களுக்கு தான் சொந்தம். அடுத்து அந்த இடத்துக்காக தான் நான் பேசிட்டு இருக்கிறேன், அந்த இடத்தையும் உங்ககிட்ட வாங்கி கொடுத்துருவேன் நான், நீங்கள் தயவு செய்து வந்து காவேரி என்னோட அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தம்பி இதெல்லாம் பண்ண அப்படிங்கிறக்காக காவேரி உங்களோட அனுப்பி வைக்க முடியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதாங்க அத்தை உங்களுக்கு பிரச்சனை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு பிரச்சனை இல்லை, நீங்கள் போய் காவேரி நல்லா பார்த்துப்பீங்க அது ஓகே, ஆனால் வந்துட்டு உங்கள் வீட்டு ஆளுகள்லாம் வந்துட்டு காவேரியை கஷ்டப்படுத்தினா என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. போய் வாழ்ந்து பார்த்தா தான் தெரியும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் காவேரியை நான் பத்திரமா பார்த்துப்பேன். அப்படி வீட்டில் வச்ச பிரச்சனை ஆகுதுன்னா கண்டிப்பாக காவேரியை கூட்டிகிட்டு தனியாக வந்து நானும் காவேரி சந்தோஷமாக இருப்போமா ஒழிஞ்சு காவேரி எந்த காலத்துலையும் நான் வந்து விட்டுறவும் மாட்டேன், அவளை கஷ்டப்படுத்த விடவும் மாட்டேன். கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க என் சூழ்நிலையும், நானும் திரும்ப திரும்ப காவேரி என் கூட வந்து வாழணும் வாழணும்னு சொல்லிட்டு இருக்கிறேன், நீங்கள் தான் காது கொடுத்து கூட கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு என்னன்னு பேசாமல் நின்றுட்டுருக்குறாங்க. அப்போது பாட்டிமா சொல்கிறாங்க, இங்கே பாரு தம்பி, 2 நாள் கழிச்சு வந்து காவேரியை சந்தோஷமாக கூட்டிகிட்டு போப்பா, நீ இப்போ கிளம்புப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன பாட்டி எதுக்கு 2 நாள் நான் வெயிட் பண்ணணும், இப்போ என்ன கூட்டிகிட்டு போகிறேனே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ காவேரி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க அதான் பாட்டி சொல்கிறாங்களே நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் கூட வரக்கு ரெடியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வருவேன், வராமல் எங்கே போகிற அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற சாரதா, தம்பி அதான் சொல்கிறாங்கல்ல போங்க 2 நாள் கழிச்சு வந்து கூட்டிக்கிங்கன்னு சொல்கிறாங்க. உண்மையாக சொல்கிறீங்களாங்க அத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, ஆமாப்பா போங்கப்பா, நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து காவேரியோட சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறப்போ நான் ஏன் அவளை நான் கூடவே வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. பேசுகிறப்ப கரெக்டாக காவேரி மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. காவேரி ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லிட்டு வேகமாக விஜய்